ஹாய், அனைவருக்கும் ஸ்வீட் வணக்கம். யோசிச்சு பாருங்கள், what if பட்ட பகலில் ஒரு சின்ன பெரிய கும்பல் கூட இல்லை, ஒரு சின்ன கும்பல் ஒரு இடத்துக்கு போயிட்டு விலை மதிப்பற்ற ஒரு பொருளை வந்து கொள்ளையடிக்கிறாங்க. அதுவும் அந்த இடத்துல எல்லா போலீஸும் நிறையா மக்கள்லாம் இருக்கும் போதிலும் அந்த இடத்துல சக்ஸஸ்ஃபுல்லாக கொள்ளையடிச்சிட்டு வெளியே போகிறானுங்க. இது சொல்லும் போது எப்படி இருக்குது? என்னடா எந்த படத்தில் வர சீன்னு சொல்லிட்டு கேட்க தோணுதில்ல. ரியல் லைஃப்பில் நிஜமாவே பாரிஸில் ஃப்ரான்ஸில் இது நடந்திருக்குது. அதுவும் திருடிட்டு போனது சும்மா ஏதோ பேங்க்கில் காசு ஆட்டையை போட்டு போனதெல்லாம் கிடையாது. பயங்கர விலை மதிப்பற்ற மியூசியமில் வச்சுருந்த மிகப்பெரிய அல்லது மிகவும் பழமை வாய்ந்த நகைகளெல்லாம் வந்து ஆட்டையை போட்டு போயிருக்கிறானுங்க. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இதெல்லாம் இருட்டில் நைட்லலாம் பண்ணல, பட்ட பகலில் காலங்காத்தாலன்னு சொல்ல முடியாது, ஒரு காலையில் பண்ணியிருக்கிறாங்க. என்ன ஆச்சு, என்ன சம்பவம், அதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஒரு மாதிரி ஷார்ட்டாக இந்த Louvre அப்படின்னு சொல்கிற மியூசியம் எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஆல்ரெடி இதை பற்றி பார்த்துருப்போம். monalisa அவங்க பெயிண்டிங் வந்து ஒரு மியூசியம் வச்சுருக்காங்க இல்லைங்களா? ஸோ அந்த மியூசியம் தான் இந்த மியூசியம். அந்த மியூசியமில் மறுபடியும் ஒரு திருட்டு நடந்திருக்குது. ஸோ இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். பார்க்க ஆரம்பிச்சலாமா? ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி சுமார் ஒரு அக்டோபர் 19 மாதிரி காலையில் அந்த Louvre மியூசியம் வந்து திறக்கப்படுது. மக்கள்லாம் வந்துட்டு அலையலையாக திரண்டு அவங்க மியூசியம் வந்துட்டு சுற்றி பார்க்க வந்திருக்கிறாங்க. டூரிஸ்ட்டு, லோக்கல் மக்கள்னு சொல்லிட்டு எல்லாருமே கலந்துருக்கிறாங்க. அட் the same time போலீஸும் அங்கே இருக்கிறாங்க. தேவையான அளவில் போலீஸ் ஏற்பாடுகளும் வந்து செய்யப்பட்டிருக்குது. எல்லாமே ஸ்மூத்தாக போயிட்டுருக்குது. எல்லோரும் ஃபோட்டோ எடுக்கிறாங்க, மோனாலிசாவை பார்க்குறாங்க, அருமை, நல்லா என்ன ஒரு கலை ஞானம்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. இப்படி பார்த்துக்கிட்டு இருக்கும்போது கரெக்டாக டைம் வந்து ஒரு 9:30 வாக்கில் ஆகுது. ஸோ 9:30 மணிக்கு என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நல்ல ஒரு பெரிய ஒரு வண்டி, நல்ல ஒரு நீட்டமான ஒரு வண்டி வந்துட்டு அப்படியே வந்து அந்த ஸ்ட்ரீட்டில் அப்படியே சுற்றி போய் அந்த பில்டிங் பக்கத்தில் வந்து நிற்கிது. அப்படி நின்னதுக்கப்புறம் அந்த வண்டியிலேருந்து சரக்குன்னு இந்த நம்ம ஊரில் வந்துட்டு இந்த மேலே ரிப்பேர் லைட்லாம் ரிப்பேர் ஆகி போச்சுன்னா ஸ்ட்ரீட் லைட்லாம் ஒரு பெரிய ஒரு ஏணி மாதிரி ஒன்று இருக்கும், அந்த வண்டியிலேருந்து இப்படி தூக்குவாங்கள்ல. ஸோ அந்த மாதிரி ஒரு மெக்கானிக்கல் லேடர், அந்த லேடரை வச்சு அப்படியே மேலே உடனே வந்துட்டு ஒரு ஃப்ளோருக்கு வந்துட்டு அந்த லேடர் போய் நிற்கிது. எந்த ஃப்ளோர்னு கேட்டிங்கன்னா ஹால் ஆஃப் அப்போலோன்னு சொல்கிறாங்க, அதாவது கேலரி ஆஃப் அப்போலோ. அங்கே வந்து அந்த சார்ந்த பொருட்கள்லாம் இருக்கிற ஒரு ஹால். இந்த வண்டியிலேருந்து ஒரு 4 பேர் கீழே அப்படியே இறங்குறாங்க. மனோடான் மாஸ்க்லாம் போட்டிருக்கிறாங்க, பேக்லாம் வச்சுருக்கிறாங்க. கடை கடான அந்த லேடரில் மேலே ஏறுறான். ஏறி போய் ஜன்னலை உடச்சிட்டு உள்ளே போகிறான். உடனே அலாரம் அடிச்சிருது. போலீஸ் எல்லாம் மக்களை வந்து அலர்ட் பண்ணுறாங்க. மக்கள்லாம் கிளம்பி ஒருத்தர் வெளியே போக ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இப்போது இவன் வந்து உள்ளே போகிறான், உள்ளே எல்லாம் தேடுறான், எடுக்கிறான், அது இது பண்ணுறான். போலீஸ் வந்துட்டு ஓகே அவனும் வந்துட்டான்டா உள்ளே வாங்கடாலாம் ஃபோர்ஸ் கிளம்பிடுன்னு சொல்லிட்டு கீழே போலீஸ் ரெடி ஆகுறாங்க. கிட்டத்தட்ட 5 நிமிஷம் 7 நிமிஷம் ஆகுது. போலீஸ் கீழே ஆள்லாம் கூட்டிகிட்டு அப்புறம் பண்ண செக்யூரிட்டிலாம் டைட் பண்ணிவிட்டு மேலே போய் பார்த்தா ஒருத்தனும் இல்லை. அந்த ஹாலில் இருந்த விலை மதிப்பற்ற எல்லா நகையிலையும் வந்துட்டு ஆட்டையை போட்டு போயிடுறானுங்க. இதெல்லாம் வந்து நடந்து முடிகிறதுக்கு எடுக்கப்பட்ட டைம் டியூரேஷன் அப்படின்றது பார்த்திங்கன்னா வெறும் 7 நிமிஷம். 7 நிமிஷத்தில் மிகப்பெரிய, அதாவது கிட்டத்தட்ட வேர்ல்டோடைய ஒன் ஆஃப் the ஒரு பயங்கரமான பழமையான ஒரு மியூசியம்னு சொல்லலாம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு இடத்துல வெறும் 7 நிமிஷத்தில் காலங்காத்தால போலீஸ் எல்லாம் இருக்கும்போது உள்ளே போய் அவ்வளோ விலை உயர்ந்த நகைகள்லாம் ஆட்டையை போட்டுட்டு கீழே கிளம்பி போயிருக்கானுங்க. அது எப்படி போனாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல காரில் வந்தாங்க இல்லையா, ஒரு பெரிய இந்த சைஸ் காரில். ஸோ அப்படி வந்தவனுங்க திருப்பி போகும்போது அந்த ஸ்கூட்டர் ஏதோ சின்னதாக சந்தில் பூந்து ஓடுறது கரெக்டாக இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கூட்டரில் ஏறி போயிடுறானுங்க 2 வண்டியில். இதுக்கு மத்தியில் வந்து அந்த ஒரு பெரிய ஒரு வேனில் வந்தாங்க இல்லையா, அந்த வேனுக்கு வந்து நெருப்பு வச்சு விட்றானுங்க. நல்ல வேலையாக அங்கே இருந்த ஒரு செக்யூரிட்டி என்ன பண்ணுறது, நெருப்பு வந்து அணைச்சி விட்றாப்புல. இப்போ போலீஸ்க்கு ஒரே ஷாக்கு, என்னடா கீழேருந்து மேலெல்லாம் செட்டில் பண்ணி கூட்டுறதுக்குள்ளே எப்படா கிளம்பி போனாங்கன்னு சொல்லிட்டு பயங்கர ஷாக்கு. இப்போ அவனுங்க ஆட்டையை போட்டு போனாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் என்னென்ன ஐட்டம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, யாரோ குயின் யூஜின்னு சொல்கிறாங்க, அவங்களுடைய ஏதோ ஒரு அந்த ஆபரணங்கள், கிரீடம், அப்புறம் நெப்போலியன் இருக்காப்புல இல்லையா, ஸோ அவருடைய ஒய்ஃபுக்கு அவர் கொடுத்த ஏதோ ஒரு காஸ்ட்லியான ஜுவல்லுன்னு சொல்லிட்டு நிறையா விஷயங்கள். இது எல்லாமே கிட்டத்தட்ட 102 மில்லியன் அளவுக்கு ஒரு மதிப்பற்ற காசை கூட விடுங்க, இது எவ்வளோ பெரிய ஒரு ஹிஸ்டாரிக்கல் மான்யூமெண்ட் இல்லையா. நம்ம ஊர்லேருந்து கோஹினூர் ஆட்டையை போட்டு போனாங்களோ அந்த மாதிரி தான் எதுவுமே கிட்டத்தட்ட. ஸோ அப்படி இருக்கும்போது அப்போ அந்த கவர்மெண்ட்டை போட்டு எல்லாரும் கிளி கிளின்னு கிழிக்கிறாங்க. குறிப்பாக அந்த ஆப்போசிஷன் பார்ட்டி, என்னையா இப்படி தான் நடத்துவீங்களான்னு சொல்லிட்டு. ஏன் ரொம்ப கிழிக்கிறாங்க அப்படின்னா, இது ஃபஸ்ட் டைம் கிடையாது. இந்த மியூசியமில் திருடு போகிறது இது ஃபஸ்ட் டைம் கிடையாது. இதே மியூசியத்தில் தான் பல வருஷத்துக்கு முன்னாடி monalisa பெயிண்டிங் வந்துட்டு ஆட்டையை போட்டு போனாங்க. அதுக்கப்புறம் ஒரு மாதிரி பிடிச்சவங்க கண்டுபிடிச்சாங்க வச்சுக்கோங்களேன். ஆனால் இன்ன வரைக்குமே டிபேட் போயிட்டுருக்குது, அந்த மியூசியமில் இருக்கிறது நிஜமாகவே ஒரிஜினலான மோனாலிசாவோட பெயிண்டிங்கா அல்லது ஏதாவது காப்பி அடித்து ஏதாவது பிரிண்ட்டு கிண்டு போட்டு அதே மாதிரி வரையப்பட்டு கொண்டு வந்து மாட்டினதான்னு தெரியல. ஏன்னா திருட்டுக்கு அப்புறம் திருப்பி கொண்டு வந்து வச்சுருந்தாங்க. அது வந்து உண்மையாக அது நிறைய டிபேட், அது தனி கதை, அதை ஓரம் வச்சுருங்க. ஸோ அதே மாதிரி தான் இப்போ இந்த ஜுவல்லும் வந்து போயிடுச்சு, இந்த விலை மதிப்பற்ற பொருள்லாம் இதெல்லாம் பிளாக் மார்க்கெட்டுக்கு போகுமா, உருக்கி ஏதாவது விற்றுருவானா, நீ என்ன பண்ணுவான்னு ஒன்றுமே புரியல. இப்போதைக்கு போலீஸ் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஒரு மாதிரி சில பல விஷயங்கள்லாம் ட்ரேஸ் பண்ணி ஒரு 2 பேர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்கள்ட்ட இருந்து இன்னும் பெருசாக உண்மையெல்லாம் இது வரல, இவங்க சம்மந்தப்பட்டிருக்கிறாங்களா திருட்டோட, அல்லது வந்து மிடில் மேனா, இல்லை ஹெல்ப் பண்ண ஆளான்னு சொல்லிட்டு ஒன்றுமே புரியல. ஒன்று மட்டும் போலீஸ் கன்ஃபார்மாக சொல்கிறாங்க, இது வந்துட்டு ரொம்ப நாளாக வந்துட்டு பார்த்து பக்காவாக பிளான் பண்ணி பண்ணியிருக்கிறானுங்க. அதுவும் 7 நிமிஷத்தில் இதை பண்ணணும் அப்படின்னா சாதாரணமான விஷயமே கிடையாது. ப்ளஸ் அங்கே இருந்த கேமராஸு மற்ற செக்யூரிட்டி சிஸ்டமும் கொஞ்சம் வீக்காக தான் இருந்ததுன்னு சொல்கிறாங்க. அதாவது இவ்வளோ பெரிய ஒரு மியூசியம், இவ்வளோ பொருள் அங்கே இருக்குன்றதை வந்துட்டு அந்தளவுக்கு தேவையான பாதுகாப்பும் கொடுக்கப்படலை அப்படின்னு சொல்லிட்டு அந்த எதிர்க்கட்சி சார்பாகவும் சொல்லப்படுது. போலீஸும் அதை வந்துட்டு ஒத்துக்கிற மாதிரியும் வந்து நிறைய டீட்டெயில்ஸாக பார்க்க முடியுது. ஸோ என்னதான் இருந்தாலும் 7 நிமிஷத்தில் 102 மில்லியன் கிட்ட மதிப்புள்ள ஒரு விஷயங்களை ஆட்டை போட்டு போகிறது சாதாரண விஷயம் இல்லை. யார் சாமி நீ எங்கே இருக்க அப்படின்னு சொன்னோன்னா அப்படியே கேமரா அங்கே போய் பார்க்குவோம். சரி, ஓகே, எனிவேஸ் இதுதான் வந்துட்டு Louvre மியூசியம் நடந்த ஒரு திருட்டு. இதை பற்றின ஃபர்தர் ஏதாவது ஒரு இன்வெஸ்டிகேஷன் போச்சு இல்லை ஏதாவது தெரிய வந்துச்சு அப்படின்னா நம்ம ஃபர்தர் தொடர்ந்து பார்க்கலாம். So until thank you, bye.